இதெல்லாம் மற்ற கட்சி என்னென்ன கட்சி பேரே சொல்லிவிடுறேன், யாரெல்லாம் சிஎம் ஆசைப்படுறா வர்றோம் ஆசைப்படுற அவங்களாம் அவங்கள கொதறணும். மிஸ்டர் சீமான், மிஸ்டர் Annamalai. ஆனால் கோயிலை விட்டு நான் வெளியே போகணும்னு சொன்ன ஒரே கட்சி, ஒரே ஒரு லீடர் மட்டும் நான் பார்த்தேன், கேள்விப்பட்டேன், மிஸ்டர் Annamalai ன்னு சொன்னாங்க. நான் வந்தேன் அப்படின்னா, நான் சார் பாலிட்டிஷியன் கிடையாது, BJP லாம் நாளைக்கு ஓட்டு போடல சொல்கிறேன், நோ அப்சல்யூட்லி. அவர் வந்தால் நான் கோயிலை விட்டு வெளியே போவேன். கோயிலை விட்டு வெளியே போனால் இன்னும் கொஞ்சம் அவர் சொல்லணும், ஹெச்ஆர்என்சி ஆக்டை நான் I will repeal இட்னு சொல்லணும். அப்போ அதுக்கு வேண்டிய மெஜாரிட்டி அவருக்கு கிடைக்கணும். மேடம் ஹேமலதா அவங்க சொல்லணும், அன்புமணி சொல்லணும், மிஸ்டர் அன்புமணி சொல்லணும், எல்லாரும் சொன்னாங்கன்னா கோயிலை நம்ம உங்கள் கோயில் சார் இது. கோயிலுக்கு எதிரானவர்கள், கோயிலுக்கு இது ஒரு ஒரு உண்மையை சொன்னால் நீங்கள் என்ன செய்வாங்க, BJP அப்படிலாம் சரிங்க. நேர்மையாக உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நேர்மையாக இருக்கணும். நீங்கள் எல்லாம் நேர்மையானவர்கள் மனசில் ஒரு செகண்டு, அடுத்த நிமிஷம் நீங்கள் நேர்மை இல்லாத ஆளாகிருங்க. முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தம்பத்தெட்டு கோயிலை நான் ஆட்சி செய்வேன் என் மினிஸ்டரை வச்சு, ஒரு கோயில் கூட நான் வரமாட்டேன். எப்படி எப்படி நல்லா கவனிங்க, முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தம்பத்தெட்டு கோயிலை நான் கண்ட்ரோலில் வைப்பேன். எப்படி வைப்பேன்? ஒரு நாளைக்கு பதினாலு ரூபா வருமானம் வருது, அந்த கோயிலை நான் விட மாட்டேன்றாரு சார். இதெல்லாம் யாருக்கும் தெரியல, இந்துக்களுக்கு இந்த இயக்கங்கள்லாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு பதினாலு ரூபா வருமானம் வர்ற கோயிலை கூட நான் விட மாட்டேன் அப்படின்றாரு சீஃப் மினிஸ்டர். அதுக்காக இவரை மட்டும் சொல்ல முடியாது, பழைய சீஃப் மினிஸ்டர் அவர் யார், மிஸ்டர் Edapadi, அவரும் விட மாட்டேன்றார். விட மா பதினாலு ரூபா வருவார் சார், அதை விட மாட்டேன் சார். என்ன காரணம்னா, பொதுமக்களுக்கு நான் ஒரு படம் போடுவேன் ஸ்டாலின்ட்ட, ஸ்டாலின் வந்து இவருக்கு ஒரு படம் போடுவார். எங்க லெஜிஸ்லேச்சரில் எப்படி நாங்கள் முப்பத்தெட்டாயிரம் கோயில்களை ஆட்சி செய்யணும்னா அதில் முப்பத்தி நாலாயிரம் கோயிலுக்கு பதினாலு ரூபா ஒரு நாளைக்கு வருமானம். வெக்கம் இல்லை உங்களுக்கு? அதை எடுக்கலாமா? நல்லா கவனிங்க, அதை எடுக்கலாமா? பதினாலு ரூபானா திரி போட முடியாது, விளக்கு போட முடியாது, எண்ணெய் போட முடியாது, ஊத்துறதுக்கு வேண்டிய அர்ச்சகர்களுக்கு நெருப்பட்டி கிடையாது, அவருக்கு வாய் வயிறு இருக்கு. அப்படிப்பட்ட கோயிலை எடுத்து அதுக்கு இரநூத்தம்பது ரூபா வரி போடுறாங்க வருஷத்துக்கு. ஸோ ரொம்ப உச்சக்கட்டம் சார் அது. அதுக்கு அடுத்தது சார், அதனால அரசாங்கத்தை நம்ப முடியாது சார். ரெண்டு அரசாங்கமும் நம்மளை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வரி என்ன உங்களுக்கு தெரியலையே, பிரஸுக்கு எந்த பிரஸுக்குமே தெரியாம போச்சே. நானூத்தி இருபத்தெட்டு கோடி ரூபா வரி போட்டுட்டு உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கவா? ஸோ நிர்வாக வரின்னு ஒரு வரி போடுறாங்க. நிர்வாகத்துக்குள்ள கணக்கு வருமா? கணக்கு தனியா இருக்குமா சார்? சொல்லுங்க சார், தலையாட்டினா. இல்லை சார், நிர்வாகத்துக்குள்ள தனக்கு உள்ள வருமா? தனிக்கே கணக்கு வருமா? இல்லை தனிக்கே வெளியே வருமா சார்? அந்த ஒரு ஒருத்தர் தான் சொல்கிறேன், நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க சார். நீங்களும் நிர்வாகத்துக்கு உள்ள வந்தால் மொத்தத்தில் நீங்கள் வரி போடுறது நிர்வாக வரின்னு போடுறீங்களா? முடிஞ்சு போச்சு இல்லை. இந்த நிர்வாக வரி போக தணிக்கை வரி அப்படின்னு சொல்லி அது ஒரு இரநூத்தி இருபத்தெட்டு கோடி ரூபா போடுறாங்க. பழைய கவர்மெண்ட்டு Edapadi போட்டது இரநூத்தி இருபது கோடி. இதெல்லாம் கேட்க ஆள் இல்லை சார், நீங்களே கேட்க மாட்டீங்க, என்னையே தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இதெல்லாம் மற்ற கட்சி என்னென்ன கட்சி பேரே சொல்லிவிடுறேன், யாரெல்லாம் சிஎம் ஆசைப்படுறா வர்றோம் ஆசைப்படுற அவங்களாம் அவங்கள கொதறணும். Mister Seeman, mister Annamalai, mister Anbumani, அப்புறம் வேறு யாரெல்லாம், ஹேமலதா பிரேமலதா ஹேமா மேடம், இவங்கெல்லாம் கொதறணும் கவர்மெண்ட்டை.
இவ்வளோ வரி போடுறியே, அது போக நிர்வாக வரின்னு போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன வரி போடுற? ஆடிட் வரின்னு போடுறியே, நீங்களாம் மனுஷனா அப்படின்னு கேட்கறது அவங்க கேட்கணுமா நான் கேட்கணும்? சார் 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 அப்போ யார் கேட்கணும் அப்படிங்கிறது அவங்க தான் கேட்கணும். நீங்களும் கேட்கணும், அவங்களும் கேட்கணும். எதுக்குறீங்களா? வேலையே என்னுடைய வேலை தானே. நீங்கள் எதுக்கல நான் எதுக்குறேன். என்ன காரணம்? உங்கள் கடமையில் நீங்கள் கோட்டையை விட்டீங்க. நீங்கள் ஒரு தமிழர், நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் டேரெக்டாக சண்டை போட முடியாது. என்ன காரணம்? ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, அதனால் அவங்கள கேள்வி கேட்க முடியாது. அதனால் என்ன கேள்வியே கேட்குறேன். அதாவது சார், பொது அதாவது இந்துக்களை எப்படி ஏமாத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு காரியம் இருக்குது. இவர் முதற்கொண்டு இவரையும் ஏமாத்திடலாம். என்னென்னா, இந்த கோயில் இருக்குன்னா உடனே டக்குன்னு கும்பாபிஷேகம், ஆஹா கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம்னா முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. தமிழ் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வடமொழி சொல். கும்பங்கிறது வடமொழி சொல். நம்ம வந்து குடம், குட நீராட்டு விழா மேலே தமிழில். இந்த குட நீராட்டு விழாவை மட்டும்தான் அறநிலையத்தை செய்யணும். இருங்க சார், இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ், காதில் வாங்குங்கோ. என்னன்னா குடமுழுக்க மட்டும்தான் அவன் பண்ணணும். அப்படின்னு என்ன? குடத்துல தண்ணி ஊத்துறது அந்த ஆகமத்தை மட்டும்தான் பண்ணணும். கோயிலோட புனரமைக்கிறது, அதுக்கடுத்து பெயிண்ட் அடிக்கிறது, அதுக்கு வேண்டிய காசு வசூல் பண்ணுறது, ஆறு கோடி ரூபா வசூல் பண்ணுறது ஒரு கோடியில் ஒரு ஒரு கோயிலில் இப்படிலாம் பண்ணி, இதெல்லாம் உன்னுடைய வேலை. என்ன காரணம்னா சட்ட ரீதியாக நீ புனரமைக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க சார். ஜெயிலில் போடணும்னா நாளைக்கே ஹைகோர்ட் நினச்சுன்னா உள்ளே போடலாம், ஆனால் ஆள் வேணும். என்னன்னா புனரமைக்கிறத அறநிலையத்துறை பண்ணவே முடியாது. என்ன காரணம் சொல்கிறேன். புதுக்கோட்டையில் ஒரு கலெக்டர் இருக்கார், கலெக்டர் ஆஃபீஸ் வச்சிருக்காரு, டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி ஒருத்தங்க இருக்கிறாங்க. புதுக்கோட்டை கலெக்டர் நாளையிலேருந்து என்ன செய்றாரு? புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளேயே புதுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் உள்ள உள்ள ஆரம்பிச்சு அவர் ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர் உள்ள போட்டு வேலை பார்த்து வழக்கெல்லாம் பதிவு பண்றாரு. சிரிப்பீங்களா சிரிக்க மாட்டீங்களா? அதுக்கும் அமைதானா? சிரிப்பீங்கல்ல? இதே கண்டிப்பா சிரிப்பீங்க. இதே மாதிரி புனரமைக்கிறதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டு அரசாங்கத்திலே கொண்டாந்து, அந்த டிபார்ட்மெண்ட் பேரு department of state archaeology Tamil Nadu. அதுக்கு ஒரு சீனியர் மோஸ்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டிருக்காங்க. அவர் அங்கே இருக்கக்கூடாது, அவருக்கு தகுதி கிடையாது. ஏன்னா ஆர்கியாலஜிங்கிறது எக்ஸ்பர்ட்ஸ் தான் இருக்கணும். அப்போ ஆர்கியாலஜி யார் இருப்பா? ஆர்கியாலஜி தொல்லியல் துறை நிபுணர் இருப்பான், ஐக்னோகிராஃபிஸ்ட் இருப்பாங்க, சிலைகளை பார்க்குறது. அப்புறம் அதுக்கு எபிகிராஃபிஸ்ட் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் இருப்பான், ஹிஸ்டாரியன் இருப்பான், நிறைய பேர் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட துறைக்கு அவர் இருக்கணும். அப்படிப்பட்ட துறை இருக்க போகும்போது அதுக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறாங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் தான் புனரமைக்கணும். புனரமைச்சுன்னா என்ன தெரியுமா சார்? இருக்கிறதா இருக்கிற மாதிரியே செய்யணும். பழமையை தொன்மையை மாற்றாமையே செய்யறதுக்கு வேண்டிய எக்ஸ்பர்டிஸ் அவங்க பண்ணுவாங்க. அதை அறநிலையத்துறை செய்யறான். அதை தான் இவர் என்கிட்ட கேட்கிறார், தெரியாமல் கேட்கிறார். அதை என்ன சொல்றாரு? ஒரு வார்த்தை அவர் இவரையும் அவரை ஏமாத்திட்டாங்க. இவர் ஏமாந்து போயிட்டார். எப்படி ஏமாந்து போயிட்டாருன்னா, சார் என்ன கும்பாபிஷேகம் பண்றாங்க. கும்பாபிஷேகம்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டுங்க. கும்பம்னா குடம், அபிஷேகம்னா தண்ணி, அதை மட்டும் தான் அவன் பண்ணணும், அதுக்கு கீழே வரக்கூடாது. அப்படின்னா அதில் ஒரு ரெப்பேரு, அதுக்கு இது ரெனோவேஷன் பண்ணக்கூடாது. ரெனோவேஷனை புதுப்பித்தல். புதுப்பித்தல் வந்து நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கோயிலை புதுக்கிறது குற்றம். நல்லா பார்த்துக்கிடுங்க. நூறு வருஷத்துக்கு மேலே இருக்க கோயிலை புதுப்பிக்க கூடாது. காரணம் அது குற்றம், ஜெயிலுக்கு போகணும். நானா இருந்தால் உள்ளே பிடிச்சி போடுவேன், ஆள் இல்லை. ஆனால் நூறு வருஷத்துக்கு கீழே இருக்கிற கோயிலை நீ கூத்தடின்ற, கூத்தடிச்சு கொள்ளை அடின்றேன், நான் விட்டுட்டு போயிடுறேன் பிள்ளையார் கோயிலெல்லாம். ஆனால் நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கிற தொன்மையான கோயிலை கான்சர்வேஷன் தான் பண்ணி ஆகணும். அதுக்கு ஒரு செப்பரேட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அறநிலையத்துறை என்ன செஞ்சுட்டாங்க? நல்ல கேள்வி கேட்டார்.
அவங்க கையில் பதிமூணு ஃபண்ட் இருக்குது சார் அறநிலையத்துறையில், இன்க்ளூடிங் சீஃப் மினிஸ்டர்கிட்ட. அவர் ஸ்பெஷல் கிராண்ட்னு ஒரு நூறு கோடியாக வச்சிருக்காரு. ஆனால் பதிமூணு ஃபண்டில் மொத்தம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தோரா சொல்லணும்னா முந்நூறுலேருந்து நானூறு கோடி ரொம்ப ரொம்ப கம்மி. எக்ஸாக்டாக சொல்ல போனால் ஆயிரம் கோடிக்கு மேலே போகும். இந்த ஆயிரம் கோடியும் புனரமைக்கிறதுக்கு தான் அது கொடுத்துருக்காங்க. இதை போய் இன்னொரு டிபார்ட்மெண்ட்டில் நம்ம கொடுக்கறதா? கலெக்டர் எப்படி தஞ்சாவூர் கலெக்டர் நினைக்கிறாங்க, போலீஸ் வேலையில் நிறைய சில்லறை வருது, எல்லாம் கொள்ளையடிக்கிறான், இதை போய் நம்மள்ட்ட கொடுக்க நம்ம ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஆரம்பிக்கிறங்க மாதிரி. அப்படி இல்லை இவங்க அப்படின்னா எப்படி சிரிப்போம். அவன் வந்து கான்சர்வேஷன் விங்னு ஒன்று ஆரம்பிச்சு அறநிலையத்துறையில் உங்களுக்கு எந்த பிரஸுக்கும் தெரியாது tamilnadu டில், எந்த பிரஸுக்கும் இந்து எக்ஸ்பிரஸ் எதுவும் உங்களுக்கு எந்த டிவிக்குமே தெரியாது. கான்சர்வேஷன் ஒரு விங்கை உள்ளே வச்சிருக்கிறான். யாரு? அறநிலைத்துறை. எதை அவன் பண்ணக்கூடாதோ, எப்படி சட்டப்படி பண்றதுக்கு அருகதை இல்லையோ அதை தான் கையில் வச்சிருக்காரு. அதில் வச்சு ஒரு சூப்பர் இன்ஜினியர், அப்புறம் சீஃப் இன்ஜினியர் நாற்பது, இவங்கெல்லாம் சம்பளம் எங்க தெரியுமா? பொதுமக்கள் வரி பணம் கிடையாது, ஐயாவோட பணம், கோயிலோட சொத்துல வரி எரியுது சார். தெய்வ சத்தியம், என்னை நம்புங்க, எனக்கு அஜெண்டா கிடையாது. அட்டூழியம் நடக்குது கோயிலை பொறுத்த காரணம் அறியாம. அந்த தகவலை தான் உங்கள்கிட்ட வந்து இப்போ நீங்கள் புதுக்கோட்டையில் பிரஸ்காரங்க யாரும் இனிமேல் ஏமாற முடியாது. என்ன நானூற்றி அறுநூத்தம்பத்தாறு கோடி ரூபா வரி போடுறது உங்களுக்கு தெரியாது. எல்லாருக்கும் ஐம்பது வயசு ஆகி போச்சு, இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. கான்சர்வேஷனை ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் சட்டப்படி அவன் பண்ணக்கூடாது, அது குற்ற செயல், வரம்பு மீறிய செயல்னு சொல்லிட்டேன். அது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு, இதை மறக்கக்கூடாது. அவன் திருப்பி அதை பண்ணுறான். என்ன காரணம்னா போர்வை குடமுழுக்கு, குடமுழுக்கு மாதிரி இவங்கெல்லாம் ஏமாதா பரவாயில்லையா கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. கும்பாபிஷேகம் கும்பத்துக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஓடி போயிரு, அதுக்கு மேலே நீ பண்ணக்கூடாது. வேதம் ஓது எல்லாம் பண்ணு, சாமி கும்பிடு. உள்ள இருக்கக்கூடிய கான்சர்வேஷனை இந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் பண்ணணும். அதுக்கு எத்தனையோ கோடி இருக்குது. சிஎம்கிட்ட மட்டும் நூறு கோடி ரூபா வச்சிருக்காங்க. நூறு கோடி ரூபா வச்சிருக்காங்க. யார்கிட்ட யார்கிட்ட எந்த சிஎம்கிட்ட நூறு கோடி வச்சிருக்காங்க சொல்லுங்க மாட்டேங்கிறீங்களே. முப்பத்தெட்டாயிரம் கோயிலை நான் கையில் வச்சிருப்பேன், ஒரு கோயில் கூட நான் வரமாட்டேன். சார் அவர் தப்பு சொல்றது இல்லை, எங்களை தான் தப்பு சொல்லணும். யாரு இல்லை இன்னும் விட்டுட்டீங்கன்னா அவங்க அப்பத்தான் வர்றீங்கன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. We are not concerned about மனைவி, அப்பத்தா, அத்தை. No no, we are concerned. நான் சம்பளம் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா பணம் கொடுக்குறோம். நீங்கள் எல்லாரும் டாக்ஸில் யாருக்கு? மிஸ்டர் ஸ்டாலினுக்கு, not his wife. நல்லா புரிஞ்சுக்கிறோம். ரொம்ப நக்கலாக கேட்க வேண்டாம்.
செல் செல்போனை கொஞ்சம் பின்னாடி கொண்டு வருவோம் உள்ள.
நீங்களும் அவரும் பேசிக்கிட்ட வேண்டியது சார். அழகாக பேசியிருக்கேன். உங்களுடைய பதில் என்கிட்ட இந்த பதிலை அழகாக சொல்லிட்டேன். இவ்வளோ தூரம் வாய்களையே பேசுகிறேன்னு சொல்கிறேன். அது திருப்பி கேட்டிங்கன்னா நீங்கள் கவனம் கவனம் இல்லை, இங்கே கவனம் இல்லை. ஆமாம்.
சார், அறநிலையத்துறை பேசாம கலைச்சிட்டு இந்துக்களுடைய கோயிலில் கொடுத்தா என்ன சார்?
ஆ இப்போ இதெல்லாம் இது this is the press, this is the press. அறநிலைத்துறை கலைக்கிறத காட்டலும் சார், சட்டத்தை கழிச்சிடணும் சார். ஹெச்ஆர்என்சி ஆக்டை கழிச்சிட்டு சார் இந்துக்கள்னு சொல்ல முடியாது சார். சபை மகாசபைன்னு ஒன்று ஏற்படுத்தி அதில் எல்லா ஆளுகளும் இருப்பீங்க, மற்ற மதத்தை தவிர்த்து மிச்சம் எல்லாரும் அவங்க சார். ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பியை, ஒரு மினிஸ்டர், எம்எல்ஏ எம்பியை நீங்கள் எலெக்ட் எலெக்ட் பண்ணுறீங்கல்ல எலெக்ஷனில், ஒரு கோயிலை உங்களால் நடத்த முடியாதா? பிரச்சனை அதில் எப்படி வருதோ அதே மாதிரி இதுலேயும் வரும், பார்த்துக்கிடுங்க. அதுக்கு நம்ம போகவே வேணாம் சார். சில பேர் என்ன சொல்ல, இது இல்லைன்னா எதும்பா, அவங்கெல்லாம் நல்லவங்க இல்லை, நச்சுத்தன்மை இருக்கிறவங்க தான் அப்படிலாம் கேட்குறாங்க. இதுக்கு நம்ம பதில் பின்னாடி சொல்லிக்கலாம். நல்ல கேள்வி.
ஆக்டை காலி பண்ணணும். ஹெச்ஆர்என்சி ஆக்டை காலி பண்ணி மாடிஃபை பண்ணி டெமோக்ராட்டிக்காக கொண்டு வரணும். எவன் நம்பிக்கை இல்லையோ அவனுக்கு இங்கே இடம் கிடையாது. அதுக்கு தான் சிஎம் வர்றவங்கள சொல்லிட்டேன் சார், பேரே சொல்லியிருக்கேன். இவங்கெல்லாம் நாளைக்கு உங்கள்கிட்ட சொல்லணும். நாளைக்கு சிஎம் வர்றவங்களாம் எலெக்ஷன் நின்னா நான் இந்த ஹெச்ஆர்என்சி ஆக்டை காலி பண்ணுவேன், அறுநூத்தம்பத்தாறு கோடி ரூபா இப்போ வரி போடுறாங்க. நான் மற்ற மதத்தை பற்றி பேசியிருக்கேனா? அங்கே வரி போடுறாங்களா இல்லையான்னு ஒத்த பைசா கிடையாது, அது வேற. இதில் ரொம்ப ஓவர் சார். அறுநூத்தம்பத்தாறு கோடினா ஏஎஸ்ஐக்கு அந்த அம்மா கொடுத்துருக்க பணமே ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்போது கோடி. அதில் பாதி கோடியை இங்கே நம்மள்ட்ட வரியாக எடுக்கிறான் சார். ஏன் எப்போ வரியாக எடுக்கிறான்னா, இந்த இந்து, இவர் ஒரு இந்து, இவர் ஏர் இவர் ஒரு சைவர், இவர் இவரும் இவங்க வீட்டில் எல்லாருமே வரி கட்டுறீங்க. நம்ம இந்துக்கா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ரூபா கட்டுறோமே, கட்டின பிறகு ரெண்டாவது வரி போடுறோம். எப்படி போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி ஏற்கனவே நம்மளுக்கு வரி கொடுக்குறோமா? போலீஸில் போலீஸில் நம்ம வரி கட்டி பொதுமக்கள் வரல சம்பளம் கொடுக்குறோம் இன்ஸ்பெக்டர்களுக்கு. அவன் ரெண்டாவது வரி உங்கள்கிட்ட போடுறான். என்ன வரான்? எஃப்ஐஆரை போட்டால் இருபத்தஞ்சாயிரம் ரூபா, எஃப்ஐஆரை போடலைன்னா நாற்பதாயிரம் ரூபா. இங்கே இது ரெண்டாவது வரி. இந்த ரெண்டாவது வரி மாதிரி அவங்க போடுற புரியல, இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியும், விளக்கம் அடுத்தது. ரெண்டாவது வரி அவன் போடுறான், அது ரொம்ப தப்பு அது. அதனால் விமோச்சனம் நம்மள்ட்ட இவங்களை நம்பி இருக்கிறதுல நம்ம போராடுறதுல. ரெண்டாவது வயசானவங்களை இழுத்து இழுத்து நான் ரொம்ப மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன். செப்பரேட்டாக இண்டிவிஜுவல் ஒரே ஆள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் வர்றாங்க வர்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர முடியும். ஆனால் கோயிலை விட்டு நான் வெளியே போகணும்னு சொன்ன ஒரே கட்சி, ஒரே ஒரு லீடர் மட்டும் நான் பார்த்து கேள்விப்பட்டேன், மிஸ்டர் Annamalai ன்னு சொன்னாங்க. நான் வந்தேன் அப்படின்னா, நான் சார் பாலிட்டிஷியன் கிடையாது, BJP லாம் நாளைக்கு ஓட்டு போடல சொல்கிறேன், நோ அப்சல்யூட்லி. அவர் வந்தால் நான் கோயிலை விட்டு வெளியே போவேன். கோயிலை விட்டு வெளியே போனால் இன்னும் கொஞ்சம் அவர் சொல்லணும், ஹெச்ஆர்என்சி ஆக்டை நான் I will repeal இட்னு சொல்லணும். அப்போ அதுக்கு வேண்டிய மெஜாரிட்டி அவருக்கு கிடைக்கணும். அதனால் ஃபுல்லாக அவரை நம்பிட முடியாது. ஆனால் நல்ல கருத்து அவர் ஏ ஒத்து போகிறது மாதிரி வருது. மற்றவங்களும் சொல்லணும், மிஸ்டர் சிமான் சொல்லணும், மிஸ்டர் மேடம் ஹேமலதா அவங்க சொல்லணும், அன்புமணி சொல்லணும், மிஸ்டர் அன்புமணி சொல்லணும். எல்லாரும் சொன்னாங்கன்னா கோயிலை நம்ம உங்கள் கோயில் சார் இது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.